ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 16ஆம் பாசுரம். எம்பெருமானுக்கு பிரியமான ஆண்டாள் நாச்சியாரின் கிருபைக்கு பாத்திரமான எம்பெருமானார் இவ்வுலகத்துக்கு செய்த உபகாரத்தை அருளிச் செய்கிறார். தாழ்வொன்றில்லா மறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மௌலி. சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுஜன் என்னும் மாமுனியே. உண்டோ ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலைக்கு இணை? அவள் கருணையால் அண்ணல் ராமானுஜன் மூலம் வேதம் பெருமை பெற்றது. பெரிய பெருமாளுடைய திருமுடியிலே கிரீடத்திலே சாத்துகிற திருமாலையை தன்னுடைய திருக்குழலிலே கூந்தலிலே சூடிக் கொடுத்த நாச்சியாரின் இயற்கையான அருளால் வாழ்பவராய் பரம உதாரராய் முனிவர்களில் தலைவரானவர் எம்பெருமானார். ஒரு விதமான குறையும் இல்லாத வேதமானது இதர மதத்தவர்களாலே இழிவுபட்டு பூமியெங்கும் கலியின் இருளானது ஆட்சி செய்த காலத்திலே யாரும் கேட்காமலே இவர் வந்து அந்த வேதத்தை உயரத் தூக்கி இவ்வுலகத்தை ரட்சித்தருளினார்.